காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சூரியோதயம் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு ஆள் சீக்கிரம் இறங்கிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டு, அவங்க சீக்கிரம் வந்துட்டாங்க. எவ்வளோ புறா இருக்காங்க பாருங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். புறா சூப்பராக இருக்காங்க. ஏய், பறந்துருச்சு. நேற்று நைட்டே நாங்கள் கோலம் போட்டுட்டோம். சீக்கிரமே காலையில் பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி. கீழே பொங்கல் வேலை இருக்கிறனால இப்போ தான் வந்தேன். ஏற்கனவே இருக்கும் அரிசி, அதனால் சாப்பிட்டாங்க. இப்போ ஒரு ரவுண்டு வச்சுருவேன். அடுத்து கிளி வந்து இறங்கிடுவாங்க. ஃபஸ்ட்டு புறா நிறையா சாப்பிட்டு போயிடுவாங்க, அப்புறம் கிளி வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம ஆள் வரல, கீழே தான் உட்காந்துருக்கார். பொங்கல் எப்போ கிடைக்குன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கார் போல. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்க சூரியோதயம். அது பக்கத்தில் பூரா உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய் பறிச்சுட்டு போய் சாமிக்கு வைக்கணும். போன ட்ரிப்பு கரும்பு இதெல்லாம் காய்கறியெல்லாம் போட்டிருந்தேன், வந்துருந்துச்சு. ஆனால் மெயின்டைன் பண்ண தெரியல எனக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா கவர் பண்ணி வைக்கணுங்கிறக்காண்டியே நான் நிறையா இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இன்றைக்கி ரோஸ் கலர் வந்து பூக்கிறக்காண்டி இருக்காங்க, ஆரஞ்சு கலர். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீக்கிரமாகவே முடிச்சுக்கிறேன். கீழே வேலையை வச்சுட்டு ஓடியாந்தேன். முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி விட்றேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய் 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 பாய்.